ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மேசராசியில் பிறந்தவர்கள் தலைவர்களாக, கூட்டத்தை வழிநடத்துபவர்களாக, தலைமை பண்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் கூறினால் அதற்கு மறுபேச்சு இருக்காது என்னும் அளவுக்கு வார்த்தைகளில் கம்பீரம் இருக்கும். முரட்டுத்தனமான தோற்றம் கொண்டவர்களாக, நிலம் பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களாக இருப்பார்கள். காவல்துறை போன்ற பணிகளில் இருப்பவர்கள் பெரும்பாலும் மேசராசியை சேர்ந்தவர்களாக இருக்க சாத்தியம் அதிகம். இவர்கள் மிகவும் அழகாகவும் ஆற்றல் மிகுந்தவர்களாகவும் இருப்பார்கள். நகைச்சுவை உணர்வு கொண்டவர்களாகவும் நல்ல பழக்க வழக்கங்களுடன் மனதை கவர்பவர்களாக விளங்குவர். மேசராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஆட்சி வீடாகவும் சூரியன் உச்ச வீடாகவும் இருப்பதால் இவர்கள் மிகவும் உணர்ச்சிவசப்படுபவர்களாக இருப்பர். மேலும் மேசராசிக்காரர்கள் கலகலப்பாக பேசும் தன்மை கொண்டவர்கள் என்பதால் இவர்களை சுற்றி எப்பொழுதும் நண்பர்கள் சூழ்ந்திருப்பார்கள். மேசராசிக்காரர்கள் மிகவும் அதிகப்படியாக பேசுவோர் 80% தான். மீதம் 20% பேச வேண்டியதை மட்டும் பேசுவார்கள். இவர்களின் பேச்சில் லேசான அச்சுறுத்தலும் இருக்கும். சரி, மேசராசிக்காரர்களை அடையாளம் காண்பது எப்படி? மேசராசிக்காரர்கள் அழகிய கூர்மையான வட்ட வடிவ கண்கள் கொண்டவர்கள். அதீத தன்னம்பிக்கை கொண்ட மேசராசிக்காரர்கள் தோற்றத்திலும் அந்த கம்பீரம் மிளிரும். இவர்கள் அதீத கற்பனை திறனும் எல்லையில்லாத ஆற்றலும் கொண்டவர்கள். இவர்களது பாணி கரடுமுரடாக இருக்கும். சவால்களை எதிர்நோக்கும் துணிவுமிக்க மேசராசிக்காரர்கள் புதுமை விரும்பிகளும் கூட. ஒவ்வொரு நாளையும் புதிதாக எதிர்கொள்ள வேண்டும் என்கிற ஆவல் கொண்டவர்கள். இவர்கள் இயற்கையாகவே பிறக்கும் போதிலிருந்தே தன்னம்பிக்கை மிகுந்தவர்களாக வளர்வார்கள். வெற்றியோ தோல்வியோ எதுவும் இவர்களை பாதிக்காது. நடப்பதெல்லாம் நன்மைக்காக என்று நினைப்பவர்கள். வாழ்வில் தோல்வியை எதிர்கொள்ளும் போது அதிலிருந்து படிப்பினையை பெற்று தீவிர முயற்சியுடன் மீண்டு விடுவார்கள். வாழ்க்கையில் திடநம்பிக்கை மிக்கவர்கள் இவர்கள். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக மேசராசிக்காரர்கள் இல்லத்தில் இனிமையே மேலோங்கி நிற்கும். வாழ்வின் லட்சியத்தை அடைந்து தடைகளை தகர்க்க வேண்டும் என்ற மன உறுதி கொண்டவர்கள். எனவே லட்சியம், குறிக்கோள், இலக்கு இவற்றின் கலவையான முயற்சி கொண்டவர்கள். வாழ்வில் உயர்ந்த லட்சியம் கொண்டவர்கள் என்பதால் தங்கள் கொண்டுள்ள லட்சியத்தை நிறைவேற்ற தேவையான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வார்கள். மேசராசிக்காரர்கள் தங்களுடைய இலக்கை நிறைவேற்றும் முயற்சியில் ஈடுபடும் போது இந்த கதையில் வரும் தூதுவனை போல நடந்து கொள்ள மாட்டார்கள். ஆம், ஒரு அரசன் தன் நாட்டின் மீது பக்கத்து நாட்டு மன்னன் போர் தொடுக்கப் போகிறான் என்று ஒற்றர் மூலம் அறிந்தான். போரில் வெற்றி கொள்ள முடியாது என்பதால் உடனடியாக அமைதி உடன்படிக்கை ஒன்றை தயார் செய்தான். அந்நாட்டு மன்னனிடம் கொடுக்க சொல்லி தன் தூதுவனை அனுப்பி வைத்தான். தூதுவன் தன் நண்பர்களிடம் விஷயத்தை தெரிவித்தான். அவன் செல்லும் வழியில் சில ஊர்களை கடந்து போக வேண்டியிருந்தது. அங்கிருக்கும் உறவினர்களிடம் ஒப்படைக்க சொல்லி ஆளாளுக்கு ஒரு மூட்டை கொடுத்தார்கள். அத்தனை பாரம் ஏற்றியதில் பயணம் செய்த குதிரையின் வேகம் குறைந்துவிட்டது. எல்லா மூட்டைகளையும் உரியவர்களிடம் சேர்த்துவிட்டு அவன் பக்கத்து நாட்டு மன்னனை சென்று சந்திப்பதற்குள் நேரம் கடந்து போர் மூண்டுவிட்டது. அவனுடைய நாடே சிதைந்து போனது. சிறையில் அடைக்கப்பட்ட தூதுவன் சொன்னான், வாழ்வில் இலக்கை அடைவதே முக்கியம். மற்றவர்கள் சுமத்தியதையெல்லாம் சேர்த்து கொண்டால் நம் வேகம்தான் கெட்டுப்போகும். ஆக மேசராசி அன்பர்கள் இலக்கு என்று ஒன்றை நிர்ணயம் செய்துவிட்டால் அதன் பின் அவர்கள் அர்ஜுனனை போல்தான் செயல்படுவார்கள். மேசராசிக்காரர்கள் திடமான மனம் கொண்டவர்கள், முடிவெடுக்கும் திறன் மிக்கவர்கள், லட்சியத்தை உறுதி கொண்டவர்களாகவும் இருப்பதால் சோதனைகளை சாதனைகளாக மாற்றும் திறன் இவர்களிடம் உண்டு. எனவே தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை. பொதுவாக மேசராசிக்காரர்கள் தொழிலறிவு மிகுந்து காணப்படும். எனவே இவர்களில் பலர் பெரிய தொழிலதிபர்களாக திகழ்வார்கள். மேசராசிக்காரர்களிடம் தனித்துவம் இருப்பதால் தலைமை பண்பும் மேலோங்கி காணப்படும். இவர்கள் மற்றவர்களை வழிநடத்தும் தலைவர்களாகி பொது சேவையிலும் ஈடுபடுவார்கள். வெளித்தோற்றத்தில் மேசராசிக்காரர்கள் மிகவும் நாகரிகமாக காணப்படுவார் என்றாலும் அவர்களது மற்றொரு பக்கம் அதற்கு நேர்மாறாக இருக்கும். தன்னம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பதால் சுயமரியாதை அதிகம் கொண்டவர்களாகவும் எதிலும் தமக்கு அதிக முக்கியத்துவம் தரப்பட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராகவும் இருப்பர். தமக்கு என்ன வேலை, எதில் விருப்பம் என்பதை தாமாக முடிவு செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டவர்கள் மேசராசிக்காரர்கள். ஆனால் அதே சமயம் மற்றவர்களின் விருப்ப வெறுப்புக்கு முக்கியத்துவம் அளிக்கும் குணம் கொண்டவராக இருப்பார்கள். எனவே மற்றவர்கள் இவர்களின் கருத்துக்களுடன் எளிதில் ஒத்துப்போய்விடுவார். இவர்கள் மிகுந்த ஈகோ குணம் கொண்டவர்களாக இருந்தாலும் அது சட்டென்று தெரியாது. பிறர் இவர்களை அவமதிக்கும் போதுதான் அது வெளிப்படும். விமர்சனங்களை வெள்ளந்தனமாக எதிர்கொள்வது போன்ற சூட்சமம் இவர்களுக்கு கைவந்த கலையாக இருக்கும். அதே நேரம் இந்த செயல்கள் செய்தால் உங்கள் வீட்டில் தெய்வசக்தி நுழையும் என தெரியுமா? ஆம், வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் கெட்டது விலகும், நல்லது விளையும். யாருடைய கந்திஷ்டியும் பில்லி சூனியமும் நம்மை ஒன்றும் செய்யாது. வீட்டில் சில செயல்களை செய்தால் தெய்வசக்தி விலகிவிடும், சில செயல்கள் செய்தால் தெய்வசக்தி கூடும் என சில கூற்றுகள் கூறுகின்றன. அவற்றில் தெய்வசக்தியை அதிகரிக்கும் செயல்களை பார்க்கலாம். ஏன் தெய்வசக்தி நுழைய வேண்டும்? ஒரு வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் நல்லவை அதிகம் நடக்கும். வீட்டில் இருக்கும் நபர்களை எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது. வீட்டில் செல்வமும் வெற்றியும் அதிகரிக்கும். ஆம், பறவைகள். வீட்டில் அணில், சிட்டுக்குருவி, புறா, அணில் போன்ற பறவை விலங்குகள் இருந்தால் தெய்வசக்தி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இந்த உயிரினங்களுக்கு தெய்வசக்தி அறியும் ஆற்றல் உள்ளது என அறியப்படுகிறது. நீங்கள் புதிதாகவோ குடிபோகும் வாடகை வீடு அல்லது சொந்த வீட்டிற்கு தெய்வசக்தியினை கொண்டு வர ஜீவசக்தி கொண்ட ஏதாவது ஒரு உயிரினத்தை கொண்டு செல்ல வேண்டும். மனிதர்களை காட்டிலும் பறவைகளிடம் இந்த ஜீவசக்தியானது அதிகமாக உள்ளது. நெற்கதிர். உங்கள் வீட்டு வாசலில் நெற்கதிரை கட்டி தொங்க விடுவதால் குருவி, புறா போன்ற பறவைகள் அதை உண்ண வந்து செல்லும். இந்த சந்தர்ப்பத்தில் அவை அங்கேயே கூடு கட்டி வாழ்ந்து குஞ்சு பொறிக்கவும் வாய்ப்புள்ளன. கலைக்கக்கூடாது. புறா, குருவி போன்ற ஜீவசக்தி கொண்ட புறா, குருவி போன்ற ஜீவசக்தி ஜீவன்கள் கூடு கட்டினால் அதனை கலைக்கக்கூடாது. தெய்வசக்தி கொண்டு வரும் திறன் கொண்டவை இவை என்பதால் இவற்றின் கூட்டை கலைப்பது வீட்டிற்கு கெட்ட சகுனமாக அமையலாம். விரட்டவும் வேண்டாம். புறா, குருவி போன்ற பறவைகள் மற்றும் அணில் போன்ற உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் அவற்றை விரட்ட வேண்டாம். இவை நமது வீட்டிற்கு வந்து போனாலே நமக்கு நல்லது நடக்கும். அதே போல அகல் விளக்கை இந்த திசையில் ஏற்றுவதால் கடன் சுமை மற்றும் கஷ்டங்கள் அதிகரிக்குமாம். கோயில்களில் மட்டுமன்றி வீடுகளிலும் அகல் விளக்கு ஏற்றி கடவுளை தொழுது வணங்கும் பண்பு பெரும்பாலானவர்களது வீடுகளில் நாம் காண முடியும். விழா காலங்கள், முக்கிய பூஜை நாட்கள் என்று இல்லாமல் தினமும் அகல் விளக்கு ஏற்றும் பழக்கத்தை பல வீடுகளில் காண முடியும். ஆனால் அகல் விளக்கை எந்த திசையில் ஏற்றினால் என்னென்ன நன்மை மற்றும் எந்த திசையில் ஏற்றினால் கடன் சுமை அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது பார்க்கலாம். கிழக்கு. அகல் விளக்கை கிழக்கு திசையில் ஏற்றினால் உங்களை பின்தொடரும் துன்பங்கள் நீங்கி சமூகத்தில் நல்ல மதிப்பும் பெயரும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. மேற்கு. மேற்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் உறவுகளின் மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கும், வீட்டில் உள்ள கடன் தொல்லைகள் விலகும். வடக்கு. வடக்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் வீட்டில் மங்களகரமான செயல்கள் நடக்கும், செல்வம் பெருகும், மகிழ்ச்சி நிறையும். தெற்கு. தெற்கு திசையில் அகல் விளக்கு ஏற்றினால் எதிர்பாராத தொல்லைகள், கடன் சுமை மற்றும் எதிர்மறை தாக்கங்கள் வீட்டில் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. பஞ்சுத்திரி. பஞ்சுத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றுவதால் வாழ்க்கையில் சுபம் கூடும். தாமரைத்தண்டு திரி. தாமரைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் முன்பிறவி பாவங்கள் அகலும், செல்வம் பெருகும். வாழைத்தண்டு திரி. வாழைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெள்ளருக்கு பட்டைத்திரி. வெள்ளருக்கு பட்டைத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் செய்வினை விலகும், ஆயுள் அதிகரிக்கும். அதே நேரம் நெற்றியில் திருநீறு, குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிவது எதனால்? எதற்காக நாம் நெற்றியில் திருநீர் மற்றும் குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிந்து கொள்கிறோம் என்பதின் தத்துவம் பற்றி காண்போம். விபூதி திருநீர் எனப்படுவது சர்வ மங்களங்களையும் அளிக்கக்கூடியது. வீட்டில் வளர்க்கும் செடி கொடிகளில் பூச்சி வந்தால் அடுப்பு சாம்பலை எடுத்து அவற்றின் மீது தெளிப்பார்கள். பூச்சிகள் போய்விடும், செடி கொடிகள் பாதுகாக்கப்படும். சாதாரண அடுப்பு சாம்பலுக்கே அந்த ஆற்றல் என்றால் விதிப்படி தயாரிக்கப்படும் திருநீருக்கு எவ்வளவு சக்தி இருக்கும். திருநீரை அணிபவர்கள் ஆரோக்கியமும் மன அமைதியும் பெறுவார்கள் என்று சொல்வார். மஞ்சள் கலந்து முறைப்படி தயாரிக்கப்பட்ட குங்குமம் திருஷ்டி முதலான தோஷங்களையும் பில்லி சூனியம் முதலான தீமைகளையும் தடுக்கக்கூடியது. அதே சமயம் இவர்களுக்கெல்லாம் மறுபிறவி கிடையாதாம். ஆம், மோட்சமடைய பல பிறவிகள் எடுக்க வேண்டும் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளன. அவரவர் செய்யும் கர்மா அதற்கான பிரதிபலன்கள் பொறுத்தே ஒருவரது மறுபிறவியும் மோட்சமும் அடைகின்றனர். யார் யாருக்கு மறுபிறவி இல்லை என நமது புராணம் கூறியுள்ளது. நிகழும் பிறவியில் அந்த உயிருக்கான கர்மாவின் விதிப்படி ஒருவரது பிறவிகள் அந்த பிறவியின் பயன்கள் அமையும் என யமதர்மராஜா கூறுகிறார். நாரத புராணம். யமதர்மராஜா மற்றும் அரசன் பகீரதன் நாரத புராண உரையாடலில் ஒரு உயிரின் பிறப்பு இறப்பு சுழற்சி எப்படி நிகழும், எப்போது முடிவு பெறும் என்பது பற்றி அழகாக உரையாடியிருப்பார்கள். பிறப்பும் இறப்பும், அதில் மனிதர்கள் ஒரு சில செயல்களில் ஈடுபடுவதன் பயனால் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சக்கர சுழற்சியில் இருந்து விடுபட்டு மறுபிறவியின்றி மோட்சமடையலாம் என நாரத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஏகாதசி. ஏகாதசி நாளில் கடவுள் விஷ்ணுவை நறுமண மலர்கள் கொண்டு வணங்கும் நபர்களின் பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. நெய்விளக்கு. கடவுள் விஷ்ணு மற்றும் சிவனை நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வந்தால் அது கங்கையில் குளித்து பாவத்தை கழித்ததற்கு சமம். இதனால் புண்ணியம் கூடும், பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. கடவுள் துளசி இலைகள் கொண்டு கடவுள் விஷ்ணு மற்றும் தேவியை வணங்கி வந்தால் பாவங்கள் தீரும் என கூறப்பட்டுள்ளது.
இந்த ராசிக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும்? 1. மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தவர்களிடம் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்க்கவும். உங்களுடைய வேலைகளில் அலட்சியமில்லாமல் எப்பொழுதும் ஆர்வமாக இருங்கள். எந்த ஒரு செயலிலும் நீங்கள் ஆழ்ந்து ஆர்வமாக செய்யும் போதுதான் உங்களுடைய வெற்றி மிக விரைவில் கைகூடி வரும். 2. மனிதர் என்றாலே அனைவருக்கும் வாழ்க்கையில் குறிக்கோள் என்பது இருக்கும். நான் டாக்டராக வேண்டும், கலெக்டர், காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்று பலருக்கும் பல குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை எந்த சூழலுக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். இன்று வெற்றியடைந்த நபர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் தங்கள் குறிக்கோளை விட்டு கொடுக்காமல் கஷ்டப்பட்டு உழைத்தவர்கள்தான். மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் எப்பொழுதும் கவனம் தேவை. நீங்கள் யோசிக்காமல் பேசும் சில வார்த்தைகள் உங்கள் எதிர்காலத்தையே பாழாக்கலாம். 4. நேரத்தினை வீணாக்காமல் கடைபிடிக்கவும். வெளியில் எந்த இடத்திற்கு சென்றாலும் சரியான நேரத்திற்கு செல்லுங்கள். 5. எப்பொழுதும் செய்யும் வேலைகளில் ஹார்ட் ஒர்க் செய்வதை தவிர்த்து ஸ்மார்ட் ஒர்க் செய்வதை பின்பற்றுங்கள். 6. உங்களை பிடிக்காத, உங்களை கவிழ்க்கும் வேலைகளை செய்யும் நபர்களை சமாளிக்கும் தந்திரங்களை கற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்துங்கள். 7. உங்களுக்கென்று தனித்துவமான குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு அதை நோக்கி முன்னேறுங்கள். 8. வெளியில் எங்கு சென்றாலும் மற்றவர்களிடம் தொடர்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த தொடர்புகள் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். 9. இன்றைய உலகமானது போட்டியில்தான் போய்கொண்டிருக்கிறது. முக்கியமாக வேலை, தொழில் போன்றவற்றில் போட்டி அதிகமாகிவிட்டது. ஆனால் சில குறிப்பிட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாத காரணத்தினால் சில இளைஞர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் தவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட இளைஞர் நீங்கள் என்றால் இந்த செய்தி உங்களுக்கு தான். உங்கள் நடை, உடை, பாவனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்களை பார்க்கும்போது ஜென்டில்மேன் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும். 11. உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கை உங்கள் பேச்சுத்திறனில் தெரிய வேண்டும். இந்த குணம்தான் உங்கள் வெற்றிக்கான முதல் படியாக அமையும்.